இந்தா, எதுக்கு? இப்போ ஒரு ஃபிளைட் லேண்ட் ஆயிருக்கு. நீ இந்த சூட்கேஸோட போய் பேசஞ்சர்ஸ் வர அரைவல் ஹால்ல வெயிட் பண்ணு. மீதி எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா நடக்கும்.
Good morning sir. Good morning sir. இவர் யார் தெரியுதா? Famous C I D inspector Veerasamy.
Hello, ஒரு சின்ன ஹெல்ப். என்கொயரி கவுண்டருக்கு இந்த பக்கம் தானே போகணும்? பாக்ஸ்ல உனக்கு தேவையானது இருக்கு.
அசல் என்ன மாதிரி இருக்க? சின்ன பாப்பா ஏமாந்ததுல அர்த்தம் இருக்கு.
இத பாரு, நானே ஒரு சில விஷயங்கள்லாம் உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா
டே உன்னை பத்தி எனக்கு தெரியும்டா. ஒரு பெரிய ப்ரமோஷன் கிடைக்கிற வரைக்கும் நல்லவ மாதிரி நடிச்சிட்டு இருந்த. ப்ரமோஷன் கிடைச்சதும் உன்னுடைய குலத்தொழிலான ஸ்மக்லிங்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். என்னுடைய நல்ல நேரம், நீ முதல் முதல்ல ஸ்மகிள் பண்ணும் போதே உன்னை நான் கையும் களவுமா புடிச்சிட்டேன்.
நீ என்ன தப்பா புரிஞ்சிட்ட.
நோ, நீ தப்பான ஆளுங்கிறத இத்தனை நாளா நான் புரிஞ்சுக்காம இருந்துட்டேன்.
நான்
That is correct.
என்ன கொஞ்சம் பேச விடுறியா?
No dear, எது பேசுறதா இருந்தாலும் கமிஷனர் ஆபீஸ்ல போய் பேசிக்கலாம். முதல்ல போதைப் பொருள் கடத்தின பாக்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லு.
இத பாரு, நான் எங்கேயும் ஓடிட போறதில்ல. கமிஷனர் ஆபீஸுக்கு போறதுக்கு முன்னால நான் நீ கொஞ்சம் பேசுவோம்.
பேசாத, பாக்ஸ் எங்க வச்சிருக்கேன்னு சொல்ல போறேன் இல்லையா? சொல்லு.
அதோ அந்த கவுண்டர்ல ஒரு பாக்ஸ் இருக்கு, அதுலதான் போதைப் பொருள் இருக்கு.
ஓகே, ஏர்போர்ட்டுங்கிறது பப்ளிக் நடமாடுற இடம். இங்க அனாவசியமா என்ன கன் யூஸ் பண்ற நிலைமை கொண்டு வந்துடாத. நான் போய் அந்த பாக்ஸ் எடுத்து வர வரைக்கும் நீ ஆடாம அசையாம இதே இடத்துல நிக்கணும். ஓகே? ம் ம்.
மேரா சூட்கேஸ், மேரா சூட்கேஸ்.
இல்ல, நான் திருடன் இல்ல. ஐயோ, நான் திருடன் இல்ல. அடிக்காதீங்க, நான் போலீஸ். ஐயோ, அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. ஐயோ, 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 அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, நான் போலீஸ். ஐயோ, போலீஸ். ஐயோ, ஐயோ, திருடன் விட்டு போலீஸ் அடிக்கிறீங்களே. ஐயோ.
ராமு, இப்ப நீ பண்ணிட்டு வந்திருக்கிற ஒரு சின்ன கடத்தல், அது எதுக்கு தெரியுமா? உன்னை வச்சு நான் பண்ற பிளான் எல்லாம் கரெக்டா ஒர்க் அவுட் ஆகுறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான். இனிமே பண்ண போறதான் பெரிய கடத்தல். கோடிக்கணக்கான ரூபா ஒர்த்துள்ள டைமண்ட்ஸ கடத்த போறோம். எப்போ எப்படிங்கிறத அப்புறமா சொல். என்ன குத்துறதுக்கு பதிலா மீன் தொட்டிய குத்தி உடைச்சிட்டாரு. ஏப்பா கை டேமேஜ் ஆயிருக்குமே, காயத்துக்கு மருந்து நான் போடட்டுமா இல்ல நீயே டாக்டர்கிட்ட போறியா? ஒரு நிமிஷம். அடுத்த தடவை கமிஷனர் பொண்ணு அனுப்பும் போது இதை விட சின்ன மைக்ரா போனா கொடுத்து அனுப்பு. ராமு, இப்பவும் சொல்றேன், போலீஸ விட திருடன் கெட்டிக்காரனா தான் இருப்பான். போயிட்டு வாப்பா.
ஐயா இப்பதான் வெளியே போனாரு.
எங்க போயிருக்காரு?
அநேகமா வீட்டுக்கு தான் இருக்கணும். அவரோட பையன் தான் வந்து கூட்டிட்டு போனா.
பையனா?
ஆமாம்மா, அவங்க சம்சாரம் ஏதோ அர்ஜென்ட்டா கூப்பிட்டாங்கன்னு சொல்லி பையன் கையோட அழைச்சிட்டு போயிட்டான்.
சம்சாரமா?
ஆமாம்மா, இருபத்தி நாலு கோவிந்தா ஸ்ட்ரீட், எல்லைமன் காலனி தான் அவரோட அட்ரஸ்.
చెప్పురా. கோவிந்தா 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 கோ. வாங்க வாங்க சின்ன பாப்பு கொஞ்சம் கிடுறா.
என்ன பாவா?
My wife சின்ன பாப்பு, my son Bangaru Naidu, my daughter Ammulu. சின்ன பாப்பு, இது எவர் తెలుసా? Commissioner daughter.
வணக்கம்.
Scoundrel!
உன்னை பார்த்தாண்டா, எந்திரிச்சு சொல்ல போ.
Stupid! You bloody cheat!
இது பாருமா, நீ கமிஷனர் பொண்ணா இருக்கலாம், ஆயிரம் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கலாம், அதுக்காக ஒரு ஆம்பளைய பொண்டாட்டி முன்னால மரியாதை இல்லாம எப்படி பேசுவ? I also know English. What Baba?
Yes, you are correct only, but
Shut up! ஒரு அயோக்கியனுக்கு என்ன மரியாதை கொடுக்கணுமோ அதை தான் நான் கொடுக்கறேன்.
Baba, what nonsense she is talking?
yes, that is what I am not also. எனக்கு ஒண்ணும் புரியல.
என்ன மேன் புரியல? அன்னைக்கு ஸ்டேஷன்ல வச்சு தங்கச்சங்கிலி பிரசன்ட் பண்ணனே, அப்போ உடக்க மாதிரி கழுத்தை நீட்டியே, அது புரியல? அதுக்கப்புறம் ஒரு நாள் ரோட்ல I love யூன்னு சொல்லி கண்ணடிச்சனே, அது உனக்கு புரியல? கிரைம் இன்ஸ்பெக்டர் ஆனதும் பிளவர் பொக்கே பிரசன்ட் பண்ணி கன்னத்துல முத்தம் கொடுத்தனே, அதுவும் உனக்கு புரியல?
இருங்க இருங்க, இப்ப கடைசி ஏதோ முத்தம் கொடுத்தா சொன்னீங்களே, அது மட்டும் தானே? வேற எதுவும் பலான தப்பு நடந்துடலையே?
வாய முடியா, நான் மாடர்ன் டைப் தான், ஆனா அந்த அளவுக்கு அத்துமீறி போறவில்ல. கல்யாணமாகி ரெண்டு புள்ள பெத்தாச்சு, இந்த அம்மா வேற கட்டுக்கொலையாம இருக்காங்க. பத்தாததுக்கு கமிஷனர் பொண்ணு வேற கேக்குதோ?
சின்ன பாப்பு, அவங்க இவ்வளவு நேரம் பேசுனதுல இருந்து சமாச்சாரம் என்னன்னு உனக்கு புரியுதா?
தெளிவா புரியுது பாவா.
இப்ப நான் மட்டும் எல்லா உண்மைகளையும் அந்த பொண்ணு கிட்ட சொல்லேன்னு வை, எனக்கு மத்தியான சாப்பாடு வீட்டுல கிடையாது. களியோ கம்மஞ்சோரோ ஜெயில தான் போய் சாப்பிட வேண்டியிருக்கும்.
ஐயோ, எல்லா உண்மையும் சொல்லிடுங்க பாவா.
Okay, thank you. இத பாருங்க, நீங்க கோவப்படுறதுல அர்த்தம் இருக்கு. நீங்க என்ன திட்டினது கூட நூத்துக்கு நூறு கரெக்ட். ஆனா உங்களை காதலிச்சு ஏமாத்துனது நான் இல்ல.
இத பாரு, நீ நாமம் போட்டதோட நிறுத்திக்க, எனக்கு நாமம் போடாத, புரியுதா?
என் குழந்தை மேல சத்தியமா என்ன மாதிரி உருவத்துல இன்னொருத்தர் இருக்கான். நீங்க அவங்ககிட்ட தான் ஏமாந்துருக்கீங்க. தலை சுத்துற மாதிரி இருக்குல்ல? ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அங்க உட்காருங்க. ஃப்ரம் the பிகினிங்ல இருந்து என்ன நடந்ததுன்னு நான் தெளிவா உங்களுக்கு சொல்றேன்.
நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தா அவன் ஒரு பெரிய கிரிமினலா இருப்பான் போல இருக்கே.
பெரிய கிரிமினலா? விட்டா கடத்தல் பண்ண சோபராஜே மீறுவாங்க.
ம், ஓகே, நான் இப்பவே என் டாடி கிட்ட சொல்லி அவனை இமீடியட்டா அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன்.
இத பாருங்க, போலீஸ் பத்தி உங்களுக்கு தெரியாதல்ல. கையும் களவுமா புடிச்சால் ஒழிய என்ன மாதிரி இன்னொரு ஆள் இருக்காங்கிறத டிபார்ட்மெண்ட் ஒத்துக்கவே ஒத்துக்காது.
கரெக்ட். அது மட்டும் இல்லாம என்னை ஏமாத்தின அயோக்கிய அவன், அவனை ஏன் கையாலே புடிச்சு உள்ள தள்ளினாதான் என் ஆத்திரம் தீரும்.
There you are.
இன்னைக்கு சாயங்காலம் எனக்கு ஒரு டான்ஸ் ரிஹர்சல் இருக்கு. என்ன அங்க மீட் பண்றதா சொல்லிருக்கா. அப்ப அவனை கையோட புடிச்சிடுறேன்.
Just a minute. என் வீட்டுக்காரரு எவ்வளவு டேலண்டட்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் அவரே அவனை பிடிக்க போய் ரெண்டு மூணு வாட்டி ஃபெயிலியர் ஆயிட்டாரு. ஆஃப்டர் ஆல் நீங்க ஒரு லேடி, உங்களால என்ன பண்ண முடியும்? அதனால என் வீட்டுக்காரர ஹெல்ப்புக்கு கூட்டி போறதுதான் பெட்டர்.
உங்க ஹஸ்பண்டும் அவனும் ஒரே மாதிரி இருப்பான்னு நீங்களே சொல்றீங்களே, அப்ப இவரும் அங்க வந்தாருன்னா எனக்கு கன்ஃபியூஸ் ஆகாது?
ஆகும், ஆயிருக்கே.
Shut up. என் ஹஸ்பண்ட் உங்களோட இப்படியே வரப்போறது இல்ல, வேற ஒரு வேஷத்துல வரப்போறாரு.
சின்ன பாப்பு, ஏற்கனவே சிங்கு வேஷத்தினால பல குழப்பம் வந்ததே.
இப்ப சிங் வேஷம் இல்ல, வேற ஒரு வித்தியாசமான வேஷம்.
ஏய், நான் உனக்கு மயக்க மாத்திரை போட்டு நீ குடிச்சிய?
குடிக்கல, குடிச்ச மாதிரி நடிச்சேன்.
ஓ,
இத பார், இதுதான் உனக்கு கடைசி சான்ஸ். நான் சில குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ற வரைக்கும் நீ மரியாதையா உன் வீட்டுக்குள்ளேயே மறைஞ்சிருக்கணும். இல்ல
ஏய், நான் ஒரிஜினல், நீ டூப்ளிகேட். நீ என்னமோ ஒரிஜினல் மாதிரி எல்லாத்தையும் கைது பண்ணுவாங்க. என்ன என்ன இழிச்சவாய் நினைச்சியா?
சொன்னாலும் சொல்லாட்டி நீ இழிச்சு வாய்ந்தாண்டா.
எது? ஏன் பேச மாட்டேன்? கையில துப்பாக்கி இருக்குல்ல. நீ மட்டும் ஒரு அப்பனுக்கு பிறந்தவனா இருந்தா அந்த துப்பாக்கி தூக்கி வீசிட்டு ஒண்டி கொண்டி வாடா பாக்கலாம்.
கிறுக்க மாதிரி உளறாத. தயவு செய்து நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளு. சின்ன வயசுல இருந்தே ஒரு நல்ல போலீஸ் ஆபீசர் ஆகணுங்கிறது என்னோட லட்சியம். ஆனா செய்யாத ஒரு தப்புக்காக ஜெயில் தண்டனை அனுபவிச்ச குற்றவாளிங்கிறதுனால எனக்கு அந்த போலீஸ் உத்தியோகம் கிடைக்கல. அதனாலதான் இத்தனை நாளா உன் இடத்துல உனக்கு பதிலா உட்காந்துட்டு பல குற்றவாளிகளை நான் அரெஸ்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஆனா இப்போ காசிநாத்துங்கிற ஒரு பெரிய கடத்தல்காரன் நான் யாரு என்னங்கிற உண்மையெல்லாம் தெரிஞ்சுட்டு என்ன போலீஸ் வேஷத்திலேயே அவனுக்காக கடத்தல் பண்ண சொன்னான். நான் முடியாதுன்னு மறுத்தப்போ உன்னை கொலை பண்ணிட்டு அந்த பழி என் மேல போட்டுருவேன்னு என்ன பிளாக்மெயில் பண்ணான். உன் உயிரை காப்பாத்துறதுக்காகவும் காசிநாத்தையும் அவனுடைய கூட்டாளிகளையும் கையும் களவுமா பிடிக்கிறதுக்காகவும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நான் காசிநாத்து கீழே வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு இன்னும் ஒரே ஒரு வாரம் அவகாசம் கொடு. அவங்க எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நானே உங்ககிட்ட சரண்டர் ஆகிறேன்.
அருமையான கதை, அழகான கதை. எவனாவது கோயம்புத்தூர் ஜில்லால இருந்து அள்ளி முடிஞ்சிட்டு காதுல கடுக்கன் வச்சுட்டு வருவான் பாரு, அவன்கிட்ட போய் சொல்லு, அவன் நம்புவான். இத பாரு, ஒன் டூ த்ரீன்னு உனக்கு மூணு வரைக்கும் நான் டைம் தர்றேன். அதுக்குள்ள நீயே மரியாதை என்கிட்ட சரண்டர் ஆனீன்னா உனக்காக கோர்ட்ல பரிந்துரை பண்ணி உன்னுடைய தண்டனையை மேக்சிமம் என்னால குறைக்க முடியும். அதர்வைஸ் என்னங்க கொஞ்சம் போலீஸ் கூப்பிடுங்களேன். கமிஷனர் பொண்ணுன்னா கொக்கா என்ன? Thank you madam, thank you
no, ரெண்டு பேருமே கிட்ட வராதீங்க. வந்தீங்க சுட்டுருவேன்.
மேடம். நான் ஒரிஜினல், இவன் தான் டூப்ளிகேட்.
அது எனக்கு தெரியும். ஆனா நீ ஒரு சோப்லாங்கி.
சோப்லாங்கியா
ஆமா, இவ்வளவு நேரம் இவர் பேசினதெல்லாம் கேட்டுட்டு தான் இருந்தேன். எனக்கு என்னமோ இவர் நல்லவருன்னு தான் தோணுது.
போச்சுடா.
நான் லவ் பண்ற ஆளு நிச்சயமா மோசமா இருக்க மாட்டாரு.
ஐயோ, காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, அது கரெக்டா தான் இருக்கு. இத பாருங்க மேடம், இவன் ஒரு பயங்கரமான ஜெகஜால கில்லாடி. உங்களை மயக்கிற மாதிரி ஏதோ கதை சொல்லிட்டான். தயவு செய்து இவனை நீங்க நம்பாதீங்க.
நோ மிஸ்டர் டூப்ளிகேட், உங்க ஒரிஜினல் பேர் என்ன?
சொல்றானே இல்ல, அவங்க தானே கேட்டாங்க. ராமு.
How sweet. Thank you mister Ramu.
அடடா,
நான் எப்ப உங்ககிட்ட என் மனசை பறி கொடுத்தேனோ நான் அப்பவே உங்க மனைவி ஆயிட்டேன். இனிமே நீங்க எப்படி சொல்றீங்களோ நான் அப்படியே கேட்பேன்.
இது சரியா வராது. நான் இப்பவே உங்க அப்பா கமிஷனர்ட்ட சொல்லி உங்க ரெண்டு பேருக்கு வத்தி வைக்கிறேன் இல்லையா பாரு.
No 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 no, shoot பண்ணிடுவேன். மிஸ்டர் ராமு, இப்ப என்ன பண்றது?
இவன் தொல்லை பெருந்தொல்லையா இருக்கு. இவன் அடிக்கடி இப்படி வெளியே சுத்திட்டு இருந்தானா ஒண்ணு போலீஸ் சந்தேகம் வரும், இல்ல காசிநாத்தோட ஆட்கள் இவனை கொலை பண்ணுவாங்க.
ஒண்ணு பண்ணுவோமா? இந்த ஆள் கை காலெல்லாம் கட்டி போட்டு இந்த ரூம்லயே பூட்டி வச்சுட்டு போயிடலாமா?
இல்ல இல்ல, அது சரியா வராது. இந்த ஆள் இன்னும் கொஞ்ச நேரத்துல வீட்டுக்கு போலன்னா இந்த ஆள் சம்சாரம் போலீஸ்ல போய் ஏதாவது கசமுசன் உளறி வைப்பாங்க. <laughs> He is correct. ஒண்ணு பண்ணுவோம், இந்த ஆள் வேஷத்தை நான் போட்டுக்கிறேன். என் ட்ரெஸ்ல ஏதாவது ஒண்ணு இந்த ஆளுக்கு மாட்டி விட்டு இந்த ஆள் வீட்லயே கொண்டு போய் கையை காலை கட்டி அரெஸ்ட் பண்ணி வைப்போம். நீ நெருப்புடன் விளையாடுகிறாய். ஏய் சீ, வாய மூடுறா.